பௌத்தர்கள் வந்து வந்தாங்க. எந்தெந்த நாடு தெரியுமா? இங்க தமிழ்நாடு, இந்தியாவிலாம் யாரும் வரல. இலங்கையிலேருந்து வந்தாங்க, சீனாவிலேருந்து வந்தாங்க, வியட்நாம்லேருந்து வந்தாங்க, கொரியாவிலேருந்து வந்தாங்க. இப்படி பத்து நாடுகள்லேருந்து வந்தாங்க.
ஜப்பானும் தைவானும் வந்தது.
ஆ தைவான் வந்தது. பத்து நாடுகள்லேருந்து வந்தாங்க. எதுக்காக வந்தாங்கன்னா படிக்கிறதுக்காக வந்தாங்க. அப்ப அதனுடைய காலம் வந்து ரெண்டாயிரம் வருஷம். ஆனா ஆயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடியே கீழடி நாகரிகத்துல ஒரு பானை ஓட்டுல ஆதன் அப்படிங்கிற ஒரு பெயர் வந்திருக்கு.
ஆதன்.
ஆதன்
எவ்வளோ காலம்?
ரெண்டா ஆயிரத்தி அறுநூறு வருஷம் கீழடி நாகரிகம். அது யாருக்கும் தெரியாம போச்சு.
கிமு ரெண்டாயிரத்தி
ஆமா, கிமு தான், கிமு ஆறாம் நூற்றாண்டு.
ஓ, கிமு கிமு.
அதனாலதான் ரெண்டாயிரத்தி அறுநூறுன்னு சொல்றேன், ரெண்டாயிரத்தி அறுநூறு.
ஓ! ம்.
அப்படி கல்வியில் சிறந்த மாநிலம் வந்து நிச்சயமா தமிழ் தான். அது வேறுமே இல்லை. உலகத்திலேயே மூத்த தம் மொழி தமிழ் தான். எவ்வளவு வருஷமா பேசுறாங்கன்னா பல பேர் சொல்றாங்க இரநூறு ரெண்டாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷம் தான் சொல்றாங்க. இல்லை, ஐம்பதாயிரம் வருஷமா தமிழ் மொழி பேசப்பட்டு வருகிறது. எப்படி நம்ம ஐம்பதாயிரம் வருஷம்?
கணக்கு அதில் அளவிட முடியல, இன்னும் போகுது.
ஆமா, இப்போதைக்கு இது யார் சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம இவர் ஒருத்தர் இருக்கிறாரு, ரெண்டு மூணு பேர் எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது, அவர் பேரை நான் அப்புறமா சொல்றேன்.
பரவால்ல. ம், ம்.
அவங்க தான் வந்து ஐம்பதாயிரம் வருஷம்னு சொன்னது. நம்ம தமிழ் உலகம் ஃபுல்லாவே வந்து தமிழர்கள் இருந்திருக்கிறாங்க ஐம்பதாயிரம் வருஷம் அதுக்கு மேலே. நம்ம ஒரு சிந்து சமவெளி நாகரிகம் வந்து தமிழ நாகரிகம்னு சொல்லுவாங்க. சிந்து சமவெளி நாகரிகம் அதுக்கு என்ன சான்று அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா அங்க இருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் வந்து இன்னைக்கும் யாராலும் படிக்க முடியல. ஆனா அங்க இருக்கிற கட்டிடக்கலையும் இந்த கீழடி இடத்துல கிடைக்கிற அந்த கட்டிடக்கலையும் ஒன்னா இருக்கு, ஒற்றுமை இருக்குது. ஸோ அதனால அதுவும் சொல்றாங்க.
இதுவும் அதுவும் ஒன்னா இருக்குது.
ஆனா நிறைய பேர் இந்த தென் மாவட்ட வட மாநிலத்தில் இருப்பவர்களும் எல்லாத்தையும் மறுக்கிறாங்க, இல்லைன்னு சொல்றாங்க.
ம். ம்.
அதுதான் ரொம்ப வேதனைக்கான ஒரு விஷயமா இருக்கு. இன்னைக்கு கூட நமக்கு வந்து சமஸ்கிருதம்னு சொல்றோம், ரிஷிகள்னு சொல்றோம். ரிஷிகள்னு சொல்ல போனா இன்னைக்கு கூட ரிஷி வந்தயம்னு கூட ஒரு இடம் இருக்குது. ரிஷி வந்தயம்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு, நம்ம தமிழ்நாட்டிலே இருக்குது. அதுக்கப்புறம்
திருவண்ணாமலை மாவட்டம், திருவண்ணாமலை ரிஷிவந்தியம் தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் ரிஷிகள் வாழ்ந்த இடம் வந்து நம்ம கங்கை நதி ஓரமாக இருக்குது. நான் அந்த இடம் போயிட்டு வந்தேன். அந்த இடம் இந்தியாவில் பல மாநிலங்கள் நான் போயிட்டு வந்திருக்கேன். அங்கே ரிஷிகள் வந்து நிறையா வரும். ரிஷிகள்னா யாருன்னா அந்த காலத்து ரிஷிகள்னா நம்மளை போல சாதாரண படிப்பறிவு இல்லாத மனிதர்கள் தான். மாட்டுக்கறி தின்னவங்க தான். ஐயா சொன்னது போல மாட்டுக்கறி தின்னவங்க. என்னென்ன இது கிடைச்சதோ இது எதை நமக்கு தெரியுதுன்னா வேதத்திலேருந்து தெரிய வருது. வேதத்துல ரிக்வேதத்துல வருது. அஸ்வமேத யாகம், அஸ்வமேத யாகம், அஸ்வமேத யாகம். அஸ்வம்னா குதிரைன்னு பேர். அப்ப குதிரை வந்து இந்த நாட்டிலே இல்லை. இப்ப எங்கேருந்து குதிரை வந்தது? இந்த அரபு நாடுகள்லேருந்து தான் இங்கே வந்தது. அப்ப அரபு நாடுகள்லேருந்து இங்கே வந்திருக்கிறாங்க. நம்ம வணிகத்துக்காக தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கோம். அவங்க இங்கே வந்திருக்காங்க நம்மள்ட்ட. ஆனா குதிரை அங்கேருந்து போயிருக்கு. இந்த குதிரையில இன்னொரு விஷயமும் ஒண்ணு இருக்கு. ஒரு இதுல பாண்டிய நாட்டுல இருக்கக்கூடிய, இப்ப கூட நம்ம அவருக்கு பெரிய புலவர் தான், அவர் அரச சபையில இருந்தவர் தான். குதிரையை வாங்குறதுக்காக இதுக்கு போயிருக்கிறாரு. எங்க நம்ம தஞ்சாவூருக்கு போயிருக்காரு. ஆனா அந்த அவர் என்ன பண்ணாருன்னா, குதிரையை வாங்காம கோயிலை கட்டிட்டார். கோயிலை கட்டிட்டு அந்த கோயில்ல வந்து நல்லா இன்னைக்கு சிற்ப வேலைப்பாடுகள்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். ஆனா அங்க எதுவுமே இருக்காது. நமக்கு மூலவர்னு சொல்றோம் இல்லைங்களா, அங்க எதுவுமே கிடையாது. பிற்காலத்துல வேணா சிவன் சிலை வச்சுமா, அது சிவன் கோயில் தான் அது. அந்த அவர் பேர் எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. அதுல வந்து ஒரு என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த குதிரையெல்லாம் வந்து பரியா மாத்தினாரு. ஒரு மந்திரம் ஏதோ அப்படிதான் தகவல் இருக்கு. ந நரியா மாத்தினாரு, பரிய நரியா மாத்தினார். அதை கொண்டு போயிட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. கொடுத்துட்ட அப்புறம் இது மதுரையில நடந்தது. அங்க போய் பார்த்தா அந்த மந்திரம் பொய்ச்சு போச்சு. மறுபடியும் பார்த்தா எல்லாமே வந்து நிறையா போயிட்டு நிறையா போயிடுச்சு, எல்லாம் ஓடி போச்சு.
சரி.
அதனால என்ன ஆச்சு, இவரை கொண்டு போய் ஜெயில வச்சுட்டாங்க. இப்படிதான் அந்த இது வருது. அந்த ஒரு நல்ல ஒரு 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 அரசபையில இருந்தவர் தான் அந்த பரியை நிறையா மாத்தினது அதுதான். ஸோ நம்மளுடைய இன்னைக்கு.